வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது நாளை நடக்கும் இன்றைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றதை போக அமைச்சரவை கண்டிப்பாக 19ஆம் தேதி மாற்றியமைக்கப்படும் தமிழ்நாடு அமைச்சர் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இது வெகு விரைவில் அறிவிப்பு வரும். அதையும் தாண்டி முதலமைச்சர் வந்து 22ஆம் தேதி வெளிநாடு பயணம் போறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அழகிரியுடைய ஆதரவாளர் இன்னைக்கு அமைச்சரவையில் சேர்க்கப்படுகிறார். நிறைய சீனியர் அமைச்சர்களுடைய இலாக்கா, குறிப்பிட்டு 2-3 இலாக்கா வச்சிருக்கக்கூடிய அமைச்சர்கள்ட்ட அதிலிருந்து ஒரு துறையை எடுத்து புதுசாக யாரையா ஒருத்தரை போட போகிறாங்க. அதே மாதிரி ஆவடி நாசர் அவர்களை வந்து உள்ளே எடுக்க போகிறாங்க. இப்படி பலவிதமான தகவல் வந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக நிறைய தகவல் கிடைச்சது. அதை தான் நம்ம பேசலான் இருக்கோம். முதல் விஷயம், இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு அதிர்ச்சியான மாற்றமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து வந்து துரைமுருகன் வந்து மிக அவர் வந்து என்னன்னா நிறைய கனிம வளத்துறையை வச்சுக்கிட்டு அவர் வந்து நம்ம அதாவது யாருக்கு பணம் கொடுக்கணுமோ சில பேருக்கு அவர் கொடுக்க மாட்டாரு, அவர் மட்டும் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிற குறை மேல்மட்டம் மட்டும் இல்லை கீழ்மட்டம் வரைக்கும் இருக்குது. அவர் மட்டும் சம்பாதிச்சுட்டு இருக்காரு. அவங்க பையன் வந்து இந்த தடவை ஜெயிச்சதே ரொம்ப கஷ்டம். திமுக கூட்டணி கட்சியினர் இல்லைன்னா ஜெயிக்க மாட்டாங்க. ஏன்னா தேவையில்லாமல் துரைமுருகன் வந்து ராமதாஸ் ஐயாவை கொண்டு வந்து ஸ்டாலினை பார்க்க வச்சு கூட்டணிக்கு ட்ரை பண்ணாரு அப்படிங்கிற கோபம் விடுதலை சிறுத்தைகிட்ட இருச்சது. கடைசி நேரம் அவங்க ஒழுங்காக ஒர்க் பண்ணலைன்னா சிக்கலாக போயிருக்கும். பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்புனால தான் அவர் ஜெயிச்சாரு. அதனால துரைமுருகன் அவர்களுக்கு ரொம்ப நம்ம பவர் கொடுத்துட்டோம், அவங்க பையன் வந்து எம்பியா இருக்காரு, இவருக்கு ஐயோ மைன்ஸே கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பெரிய கோபம் உள்ளுக்குள்ள இருக்கு. அது வந்து இப்போ வந்து அவர்கிட்ட இருந்து ஒரு இலாக்கா வந்து பறிக்கப்படும். அதாவது அவருடைய இந்த பொது எல்லாத்தையும் கையில் வச்சிருக்காரு, அதுல இருந்து ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே தெரியும் முதலமைச்சர் இதுக்கு முன்னாடி முதலீடுகளை ஏற்க போனார். அப்போ என்னாச்சுன்னா கண்ணப்பன் அவர்கள் வந்து ஏதோ ஒன்று பேசினாருன்னு சொல்லி அவர்கிட்ட இருக்கக்கூடியதை சிவசங்கர்கிட்ட கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கண்ணப்பன் வந்து இன்னொருத்தர் கூட மாற்றம் வந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமி, பெரிய கருப்பன் உள்ளிட்டவங்க இலாக்காலாம் நிறையா மாற்றப்பட்டது கடந்த காலத்தில். அப்புறம் ஆவடி நாசருடைய பதவி எடுக்கப்பட்டது. இப்போ என்னன்னா ஏற்கனவே கயல்விழி செல்வராஜ் உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ஆதி திராவிட துறை அமைச்சர். அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொறுப்பை எடுத்து மானாமதுரையில் இருக்கக்கூடிய தமிழரசி, ஏற்கனவே அமைச்சராக இருந்தவங்க, அழகிரியுடைய ஆதரவாளர்னு சொல்றவங்க. ஏன்னா மதுரைக்காரனால மானாமதுரையை சேர்ந்த தமிழரசி மீண்டும் அமைச்சராகிறார். இதன் மூலியமாக ஒரு விஷயம் கிளியர், ரொம்ப நாளாக வந்து அழகிரிக்கு வேண்டியப்பட்டவங்க அப்படிங்கிறது அது ஒரு முதல்ல ஒரு கோஷ்டி இருந்து இப்போல்லாம் அந்த கோஷ்டி இல்லை. ஏன்னா மன்னன் உட்பட எல்லாருமே இந்த பக்கம் வந்துட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் அழகிரி கோஷ்டின்னு யாரும் இல்லை. அப்படி இருந்தால் அவங்க வந்து அரசியலை விட்டு ஒதுங்கி போயிட்டாங்க நிறைய பேர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே அமைச்சராக இருந்த தமிழரசி அவர்களுக்கு மீண்டும் பொறுப்பு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மாற்றமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே அமைச்சராக இருந்தாங்க, ஏன் அழகிரியுடைய ஆதரவாளர்களால கொடுக்கலையோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவங்க கொஞ்ச நாளாக கனிமொழி அவர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் நெருக்கமாக இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் கயல்விழி செல்வராஜை விட ஏற்கனவே அவங்க மேலே சில அலிகேஷன்லாம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால இவங்களை மாற்றலான்னு சொல்கிறாங்க. அதனால அழகிரி தரப்புக்கு வந்து கொஞ்சம் உற்சாகம். எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு மிக மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில உதயநிதி அவர்கள் ஏற்கனவே விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவருக்கு துணை முதல்வர் அவர் தான், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. முதல்வர் எந்தெந்த போலீஸ் எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் உதயநிதி கண்ட்ரோலில் தான் இருக்கும். அவருக்கு ஆலோசனை சொல்ல துணை முதல்வர் போடலாம், இன்னொரு துணை முதல்வர் போடலாங்கிற ஒரு ஆலோசனை இருந்தாலும் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இப்போதைக்கு அது ஒரு பெரிய விவாத பொருளாயிடுச்சு. 2 பேரை போடணுமா? ஏன்னா விமர்சனங்கள் வரதான் செய்யும், துணை முதல்வர் ஆக்குனாலே விமர்சனம் வரும். அதனால கொஞ்சம் யோசிச்சு பண்ணுவோங்கிற ஒரு செகண்ட் தாட் போயிட்டு இருக்கிறதுனால அது இன்னும் முடிவு பண்ணல. ஐஏஎஸ் ஆஃபீஸர் இவங்களை வச்சு நம்ம பண்ணிடலாம், ஏன்னா அடுத்த முகம் திமுக அவர் தான். வரக்கூடிய 2026 அப்படிங்கும்போது தேர்தல் அவர் தான் எல்லாத்துக்கும் பிரச்சாரம் போக போகிறாருங்கும்போது அவருக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஹேண்டு கொடுப்போம், அவருக்கு கொஞ்சம் பொறுப்பை கொடுப்போம்னு நினைக்கிறாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னதான் வாரிசு கிரிசிட்டு இருந்தாலும் ஒரு பொறுப்பு கொடுத்தா தானேங்க என்னன்னு தெரிஞ்சு போதும், பண்ணட்டும். ஏன்னா பல விஷயங்கள் இன்னைக்கு வந்து இந்த கார் பந்தயம் நடத்துறது பெரிய வாத பொருளாச்சு. இதெல்லாம் இவ்வளோ காசு இருக்கும்போது எதுக்குங்க கார் பந்தயம் நடத்துகிறாங்கிறது கேள்வி. அது கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் கெட்ட பேர் தான், ஆனால் நடத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் மற்றபடி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிர்கட்சி வலு இல்லாதனால இன்னைக்கு முதலமைச்சருக்கோ இல்லை திமுகக்கோ பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு அமைச்சரவை மாற்றத்தில் இன்னும் சில சீனியர் அமைச்சர்கள் மேலே முதலமைச்சர் கோபத்தில் இருக்காரு. கொஞ்ச நாளாவே இந்த உட்கட்சி பிரச்சனை, அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெல்லை மேயர் சரவணன்ல ஆரம்பிச்சு கோயம்புத்தூர் மேயரில் பிரச்சனை ஆரம்பிச்சு காஞ்சிபுரத்தில் ஒரு மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கவுன்சிலர் கொண்டு வராங்க. உடனே என்ன பண்ணியிருக்காரு, அந்த மேயருடைய கணவர் நேராக வண்டி எடுத்துட்டு குறிஞ்சி இல்லம் விட்டு குறிஞ்சி இல்லத்தில் போய் ஐயா எங்களுக்கு ஏதோ வழி பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாரும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்கன்னு குறிஞ்சி இல்லத்தில் நடந்த பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்து முடிஞ்சு அங்கேருந்து குறிஞ்சி இல்லத்திலேருந்து சொன்னதுக்கு அப்புறம் எதிர்ப்பாளர்களும் ஆதரவாளர்களும் ரெண்டு பேரும் தனித்தனியாக இதுக்கு போகிறாங்க. எங்கே ஊர் சுற்றி பார்க்க போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க, முதலமைச்சரே வீட்டில் இருக்கார் அமைதியாக, இவங்க கவுன்சிலர் வந்து ஒவ்வொரு ஊராக சுற்றுப்பயணம் போகிறாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்ததுக்கப்புறம் ஏன் சுற்றுலா பயணம் போகிறாங்கன்னா திமுக மேலே எந்த விதமான எண்ணம் மக்கள்கிட்ட வரும் கொஞ்சம் யோசனை பாருங்க. நீங்கள் திமுகவாக இருங்க, இப்போ நான் கேட்குறோம், ஒரு காஞ்சிபுரம் மேயர் மேலே சொந்த கட்சிக்காரங்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க, இது உட்கட்சி பிரச்சனை. சரி, நீங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரீங்க, அதே தப்பு தொலைச்சிருக்கணும், கொண்டு வந்துட்டீங்க. அங்கேருந்து சொன்ன உடனே அமைதி ஆகிட்டீங்க. ஒரு குரூப்பு, அதாவது மாற்றணும்னு சொல்கிற குரூப்பு தனியாக டூர் போகிறீங்க, மாற்ற வேணான்னு சொல்கிற குரூப்பு தனியாக டூர் போகிறீங்கன்னா இது எப்போ தான் ஒட்டும்? அதிகாரம் இருக்கும்போதே இந்த மாதிரி பண்ணால் திமுக அதிகாரம் இல்லைன்னா அப்போ வந்து நெல்லையில் வந்து இவ்வளோ தைரியமாக பண்ணுறாங்க, இன்னும் 2-3 தென்காசியில் அவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கான். அப்போ இந்த உட்கட்சி பிரச்சனையை வந்து அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சரியாக கையாளல, அமைச்சர்களுக்குள்ளேயே ஒரு மோதல் போக்கு இருக்குது, இந்த அமைச்சருக்கும் அந்த அமைச்சருக்கும் பிடிக்க மாட்டேது. அதையும் தாண்டி டெல்லியில் வந்து டிஆர் பாலு வந்து எப்படியும் வந்துருவாங்கன்னா 10-15 வருஷம் 10 வருஷம் ஆச்சு அவர் அமைச்சராக இருந்து, அமைச்சராக இல்லாமல் இருக்க முடியல. அவர் வந்து பிஜேபியில் போனால் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்காரு, அவர் ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்காரு. மறுபடியும் சொல்கிறோம், எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து நேரு மேலே கோவப்படுறாரு, பாலு மேலே கோவப்படுறாரு, அதனால கட்சி விட்டுலாம் யாரும் போக மாட்டாங்க, வேலை செய்ய மாட்டாங்க, பெருசாக ஒரு ஆர்வமாக இருக்காது. இப்போ என்னன்னா, இப்போ ஏற்கனவே வந்து டிஆர் பாலு அவங்க பையனுக்காக தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர் அமைச்சரவை சேர்த்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கண்டிப்பாக ஐ பெரியசாமி, பெரிய கருப்பன், அப்புறம் நம்ம இவர் கல்வித்துறை அமைச்சர், இவங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு இன்னொரு அடிஷ்னலாக ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நிறைய பேர் சொல்கிறாங்க ராஜ கண்ணப்பனுங்கிறாங்க. ராஜ கண்ணப்பனுக்கு வந்து இலாக்காலாம் மாற்ற போகிறதில்ல, அவருக்கு இன்னும் கூடுதல் பொறுப்பு தான் கொடுக்குறாங்க மாதிரி தான் நமக்கு தகவல் தெரியுது. என்ன ஒன்று, சில பேருடைய பேர் ரொம்ப அடிபடுது, மதிவேந்தர் இந்த மாதிரியான பேர்லாம் கொஞ்சம் அடிபடுது, அவங்களெல்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா செஞ்சி மஸ்தானுடைய பேரும் பரிசீலனை இருக்குது. மற்றபடி இந்த மாற்றம் வந்து ஓரளவுக்கு உறுதியாயிடுச்சு. 19ஆம் தேதி கண்டிப்பாக வந்து அது நல்ல நாளுங்கிறாங்க, அன்னைக்கு வந்து பதவி ஏற்கலாம். முதலமைச்சருக்கு போன ரிப்போர்ட்டே என்னன்னா, இப்படியே மெயின்டைன் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை, எந்த விதமான பஞ்சாயத்தும் இல்லாமல் கட்சி ஓட்டினா போதும். இப்போ முழுக்க முழுக்க தீர்க்க வேண்டியது உட்கட்சி பிரச்சனை. உட்கட்சி பிரச்சனையை தீர்த்தாலே திமுக கரையேறிடும். இன்னும் குறிப்பாக சொன்னா எதிர்கட்சியே இல்லாத நிலைமையில் இன்னைக்கு திமுக இருக்கிறது திமுகவுடைய பலம். அது ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது, ஒரு அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து யாருமே இல்லையே. பிரேமலதா சொல்றதெல்லாம் பார்த்தா அதுக்கு பெரிய கண்டனம். இது தேவையில்லாம் பிரேமலதா வேற முதலமைச்சரை பற்றி பேச போய் அந்த அம்மாவுக்கு தான் திட்டு. இன்னொன்று, என்னதான் நீங்கள் எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் அது பெருசாக வந்து அதிமுகங்கிறத நம்பி எப்படி கூட்டணி கட்சி போவோம்? நம்ம என்ன கேட்குறோம், திமுக விட்டு போயிடலாம்பா கூட்டணி கட்சி, வேற எங்கே போறீங்க? அதிமுகவில் போக முடியுமா? இன்னைக்கு அதிமுகவோட வலிமை என்ன? தொடர்ந்து 8 தடவை தோல்வி. ஏன்னா 8 எலெக்ஷன்ல தோல்வி, வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கும் போது எப்படி இவர்கள்லாம் நம்புவாங்க? சரி, விஜய் வர்றாரு, விஜய்க்கு வந்து எவ்வளோ ஓட்டு இருக்குன்னே தெரியாத போது இவங்கெல்லாம் போவாங்களா? இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த விதத்தில் பார்க்கும்போது திமுகவில் ஏறக்குறை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, உறுதியாகிவிட்டது. அநேகமாக 19ஆம் தேதி அப்படிங்கிற அறிவிப்பு அநேகமாக எப்போனாலும் எந்த நிமிஷம் வேணாலும் வரலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.